அதாவது நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தாலும் சரி, அல்லது நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரியாமல் இருந்தாலும் சரி. சில அப்போனா இந்த குரூப்பும் இருக்குன்னு அர்த்தம். நம்பிக்கை கொண்டிருப்பான், அப்போ என்ன அர்த்தம்? நம்பிக்கை கொள்ளாதவனும் காஃபிரு, நம்பிக்கை நம்புறேன்னு சொல்லிட்டு வேலை செய்யாதவனும் காஃபிருங்க. அப்போ செயலால் குஃப்ரு பண்ணுறவன் இருக்கான்ல, அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அஷஹாதத் அலன்னாஸ், நபிக்கு உதவி செய்யுங்க, ம மக்கள் இடத்துல கொண்டு போய் நபியுடைய வேலையை செய்யுங்க, என்ன சொல்கிறான்? நன்மை ஏவி தீமையை தடுங்க. இப்போ அப்போ இந்த இந்த பொறுப்புகள்லாம் செய்யாமல் நான் பாட்டுக்கு நம்பியிருந்தேன் நம்பியிருந்தேன் மறுமையை நம்பியிருந்தேன் நம்பியிருந்தேன் அப்படின்னா மலக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு ஒரு யூஸும் கிடையாது. மர மரணம் வந்ததுக்கப்புறம் ஒரு யூஸும் கிடையாது. அதே மாதிரி உம்மத்தா கூட்டாக இருந்து செய்ய வேண்டிய வேலை இருக்குது. ஷஹாதத் அலன்னாஸ், ஷா சிங்களுக்கும் பொறுப்பு இருக்குது ஷஹாதத் அலன்னாஸ், உம்மத்துக்கும் பொறுப்பு இருக்குது ஷஹாதத். இன்றைக்கி ஐம்பத்தேழு நாடுகள் ஷஹாதத் அலன்னாஸ். இப்போ தஜ்ஜால் வந்துட்டான், அல்லாவுடைய சான்றுகள் ஒரு மிகப்பெரிய சான்று அவன். ஈசா நபி வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன சரைக்கு போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ஸ்ட்ராட்டஜி இப்போ உட்காந்து அனைத்து என்னது ஒருங்கிணைந்த ஒரு கூட்டம் உட்காந்து என்ன பிளான் பண்ண போகிறீங்க? ஒரு பிளானும் பண்ண முடியாது. எந்த நன்மையும் உங்களால் செய்ய முடியாது. அப்போ ஆல்ரெடி முன்னாடி செஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் மறுமை நாளுடைய அடையாளங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான், அப்போவே ஈமான் கொண்டிருந்தால் அப்போ உங்களுக்கு ஈமான் பயன் தரும். இப்போ உதாரணத்துக்கு ஈசா நபி வந்ததுக்கப்புறம் அப்போ உட்காந்து குரானுடைய ஏபிசி வந்து, அதாவது குரானின் நான்கு அடிப்படை சொற்கள் பாடம் அப்போ நடத்திட்டு இருக்க முடியும். அப்போது உட்காந்து இகாமத்துதீன் இது இவர் ஏன் வந்திருக்கிறார்? அப்போ ஈசா நபி வந்ததுக்கப்புறம் என்னவா இருக்கும், ஏன் வந்திருப்பார், ஏன் வரணும், எல்லாம் உட்காந்து இப்போ ஆய்வு பண்ணுவோம். அவள் வந்ததுக்கப்புறமா ஆய்வு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியும். அப்போ ஈ வந்தால் ஈசா நபி வந்தால் கூட என்ன, அதெல்லாம் ஏதோ ஏதோ கிம்மிக்கு இருக்குங்க, ஏதோ வாய்ப்பு இருக்குங்க, என்னங்க என்ன நடக்குன்னு தெரியாது உங்களுக்கு. இப்போ இப்போவே வந்து நிறைய எப்படி இப்போ அறியாமல் இருக்கீங்களோ அதே மாதிரி அறியாமல் அப்போ இருப்பீங்க. அப்போவும் தடுமாறுவோம், என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்னடா அது இவ்வளோ நடக்குது, இங்கே நடக்குது, இங்கே பார்த்தா திடீர்னு ஹஜ்ஜு பேன் பண்ணிட்டாங்க, திடீர்னு இது நடக்குது, அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியலையே, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, அப்படி இப்படி முழி முழிச்சிட்டு இருப்பான். அல்லாஹ் சொல்கிறான், அடுத்து பாருங்கள் அல்லாஹ் சொல்கிறான். இப்போது இவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தது, இவ்வளோ விஷயங்கள் இப்ராஹிம் நபியுடைய ஷரியத்தை அது இது பேசினது, அந்த ஃபினிஷிங் டச்சு பாருங்கள், ஒரு அஞ்சாயிரத்து அல்லாஹ் அது குரானுடைய மொத்த எசன்ஸும் கொண்டாந்து அல்லாஹ் அந்த கம்ப்ளைண்ட். எப்பயுமே அந்த சூறாவுடைய ஆரம்பம் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது ஒரு லெவலாக அப்படி முதல்ல எடுத்தோன்னே ஒரு ஒரு ஆர்ப்பரிக்கிற அலை மாதிரி போகும், அதுக்கப்புறம் ஒரு நிதானம் இருக்கும் குரானில். அதே மாதிரி மறுபடியும் எண்டிங்கில் வந்து மறுபடியும் சூடு பிடி கிளைமேக்ஸ், எவ்ரி சூறாவுடைய கிளைமேக்ஸு பீக்கில் இருக்கும். ஸ்டார்டிங்கும் வந்து உச்சத்தில் இருக்கும், எண்டிங்கும் வந்து பயங்கரமாக கன்க்ளூஷன் பயங்கரமாக இருக்கும். இப்போ அல்லாஹ் சொல்கிற மாதிரி, எவர்கள் தங்களுடைய தீனை நெறியை துண்டு துண்டாக்கி பல்வேறு குழுக்களாய் பிரிந்து விட்டார்களோ அவர்களோடு நிச்சயமாக உமக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. அவர்களுடைய விவகாரம் Allahvin பொறுப்பிலேயே உள்ளது. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் அவனே அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பான். இப்போ இந்த இடத்துல எவ்வளோ அட்வைஸ் வந்துருச்சு பாருங்க இந்த ஒரு ஆயத்தில். யார் தீனை துண்டு துண்டாக்குனாங்க? தீனை எப்படிங்க துண்டாக்குறது? தீனை எப்படி துண்டாக்கு? இஸ்லாம்னா அலிஃப் துண்டு, இஸ்ஸு ஒரு துண்டு, லாம் ஒரு துண்டு. அப்போ தொழுகையை துண்டாக்குறது எப்படி? சஜ்தா மட்டும் செய்கிறது எப்படி? அஞ்சு நேர தொழுகையை டோட்டலாக கணக்கு போட்டு மொத்த சஜ்தாவையும் சுபுவில் செஞ்சிடுறது. அதுக்கப்புறம் எல்லா ருக்குவும் மத்தியானத்தில் செய், எல்லா அத்தையாத்தும் இப்படியா? இதா தீனை துண்டாக்குறது. துறைகளை பிரிக்கிறது என்ன? ஆன்மீகம் அல்லாவுக்கு, மற்றதெல்லாம் சமூக வாழ்வு, சமூக வாழ்வு செக்யூலரு, நாத்திகம். ஏன் அல்லாஹ் அனுமதிச்சிருக்கான்? அதான் அல்லாஹ் சொல்கிறான். இப்படியா தீனை துண்டு போட சொன்னேன்னா இவங்க என்ன பண்ணாங்க? யூதர்கள் மதமாக்கிட்டாங்க. யூதர்கள்ட்ட என்ன இருந்துச்சு? தீன் இல்லை. கிறிஸ்தவர்கள்ட்ட என்ன இருந்துச்சு? தீன் இல்லை. அவங்களும் ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் அதை தான் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்களும் என்ன வச்சுருந்தாங்க? ஆண் குட்டி வயிற்றுல இருந்துச்சுன்னா இது திங்கக்கூடாதுங்க, இது பெண் குட்டி இதில் இருந்துச்சுன்னா அது சாப்பிடக்கூடாதுங்க, இது வந்து இப்படி இருந்துச்சுன்னா இப்படிங்க. எப்படி ஹஜ்ஜுக்கு நீங்கள் போனீங்கன்னா ரிட்டர்ன் வரும்போது டைரெக்டாக வரக்கூடாதுங்க, ரிவர்ஸ்லேருந்து வரணுங்க. என்ன இது? இதெல்லாம் என்ன இப்ராஹிம் நபியுடைய தீனு இதா? த மற்ற விஷயம் தாருநதுவா முடிவு பண்ணும், அபூஜஹல் முடிவு பண்ணுவான். எப்படி இதெல்லாம் இதெல்லாம் தீனில் துண் துண்டு துண்டாக்கி வச்சது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், தீனு யார் துண்டு துண்டாக்கி பல்வேறு குழுக்களாக பிரிந்தார்களோ. ஒன்று துண்டாக்குறது குற்றம், அடுத்தது குழு குழுவாக பிரிகிறது. உதாரணத்துக்கு இகாமத தீன் தான், ஆனால் எங்களுக்கு இவங்களோட தொடர்பு என்னடா உங்களுக்கு பிரச்சனை? மன்னஜில் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா ஓகே, வெறுமனே பொறாமை காரணமாக வெளியே போகிறது, வெறுமனே என்ன அதிருப்தி, அவங்களோட எங்களுக்கு சேர்ந்து வேலை செய்ய முடியாது. இப்படி போனால் வேலை நடக்குமா? அல்லாவுடைய தீனில் வேலை நடக்குமா? இப்படி முஸ்லீம் வந்து பிரியலாமா? கொள்கை கொள்கையாக பிரியலாமா? பிரியக்கூடாது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பல்வேறு குழுக்களாய் பிரிந்து விட்டார்களோ. நாங்கள் இந்த குழுங்க, நாங்கள் இந்த குழுங்க, தேவபந்த் ஒரு குழு, பரேல்விகள் ஒரு குழு, இந்த ஃபிர்கா ஃபிர்காவாக பண்ணிகிட்டு இருக்கிறது. அவர்களுடைய விவகாரம் Allahvin பொறுப்பிலே இருக்குது. அப்போது தீனை பிரிக்கிறது என்னென்ன? அகீதாவை மட்டும் போதிக்கிறது ஒரு குழு. என்ன இப்போ தொழுகை இந்த மாதிரியான விஷயங்கள் யார் எடுத்துட்டா? தப்லீக் ஜமாத் எடுத்துருச்சு. அகீதா யார் எடுத்துக்கிட்டா? இவங்க எடுத்துட்டாங்க, சலஃப்ஸ் எடுத்துட்டாங்க. மசாயில வச்சுட்டு இந்த குரூப் சுன்ன ஜமாத்து.
நகம் வெட்டலாமா குர்பானிக்கு? தப்பி தவறி நகம் வெட்டிட்டா என்ன பண்ணுறது? இந்த துல்ஹஜ் பத்தில் ஏன்னா முடி இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? என்ன எல்லாம் இல்லை மசாயில்ல தான். குரானுடைய ரூஹ் என்ன தெரியாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு வேளை பண்ணுறாங்க. இஜ்மா ஆயிருக்கு இவங்களுக்கு மத்தியில். யாரும் குரானை பாடம் நடத்துறது கிடையாது. டிஎன்டிஜில் நோ குரான் சிலபஸ், சுன்னத் ஜமாத்தில் நோ குரான் சிலபஸ், தௌஹீத் ஜமாத் எது எல்லாமே இல்லை. சலஃபுகள் மத்தியிலையும் குரான் சிலபஸ் கிடையாது. குரான் குரானை வந்து ஒதுக்கி வைக்கிறதுல இவங்க எல்லாரும் இஜ்மாவில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா குரான் வந்து ஒட்டுமொத்த ஸ்பிரிட்டை பேசும். ஏன்னா இவங்களுக்கு இங்கே கண்டென்ட்டே இருக்காது குரானில். இப்போ இந்த ஆயத்தில் என்ன விளக்கம் சொல்லுவாங்க? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இவ இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு சப்ஜெக்டே கிடையாது. அதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய விவகாரம் Allahvin பொறுப்பிலே உள்ளது. இந்த கில்லா கத்திரி வேலை பண்ணுறான். அதை இது வந்து இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறவனை பற்றி பேசுகிறான், இந்த வெளியே இருக்கிறவன்ல. இப்போ இப்போ எதுக்கு அல்லாஹ் இந்த இடத்துல இது பேசுகிறான்? தீனை துண்டாக்கக்கூடாது. ஏன்? இந்த யூதர்கள் ஒதுங்கி நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபாக்களும் மிகப்பெரிய ல எந்த லட்சியத்துக்காக இப்ராஹிம் நபி அனுப்பப்பட்டார்களோ, மூசா நபி அனுப்பப்பட்டார்களோ, யூசுப் நபி அனுப்பப்பட்டார்களோ, அதற்காக இவங்க பாடுபட்டுட்டு இருக்காங்க. இவங்க உக்காந்துக்கிட்டு அவங்களுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கானுங்க. யார்? யூதர்கள் அங்கே உக்காந்துக்கிட்டு. அது எப்படிங்க ஒட்டகம் வந்து எங்கள் சரியத்தில் ஹராமுங்க, இவர் வந்து ஒட்டகம் குர்பானி கொடுக்கலாங்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் குர்பானி கொடுக்கலாம். எட்டு பிராணி, செம்மறி ஆடு, வெள்ளாடு, ஒட்டகம், மாடு, இந்த நாலு இருக்குது. அதோடைய ஜோடி ஜோடி சரியா? இந்த இதில் வந்து குர்பானி கொடுக்கலாம். இது சொன்ன உடனே அங்கேருந்து அப்ஜெக்ஷன் வருது மதியனாலேருந்து. அண்ணாங்க வாய்ப்பே இல்லைங்க, இவர் இப்ராஹிம் நபியுடைய வாரிசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்? ஹராமுங்க, தௌராத்தில் எழுதப்பட்டிருக்குங்க. அதான் அல்லாஹ் கேட்குறான், கொண்டாந்து காட்டுங்கடா. தௌராத்தில் எவன்டா எழுதுனீங்க? நீங்கள் எழுதிருக்கீங்க. இப்ராஹிம் இப்ராஹிம் நபிக்கு நான் அது சொல்லவே கிடையாது. அவர் அவராக பிடி அவருக்கு பிடிக்காது. யாருக்கு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிடிக்காது ஒட்டகம் சாப்பிட்றது பிடிக்காது. முயல் வந்து அவருக்கு பிடிக்காது. ஒரு வீட்டில் பெரியவர் சாப்பிடல அப்படின்னா அந்த வீட்டில் ஒட்டகக்கறி வருமா? வராது. கறி கடைக்கு போனால் கூட கறி கடைக்காரனே சொல்லிடுவான், யாக்கூப் நபி என்ன சாப்பிடுவாருன்னு கறி கடைக்காரனே சொல்லிடுவான். சரியா? அப்போது அதை வச்சுட்டு அதே ஒரு யாக்கூப் நபி ஒரு ஐம்பது வருஷமாக சாப்பிட்லன்னா என்ன ஆயிரும்? அது ஹராம் லெவலில் போயிடும். அதுதான் இவனுங்க ஃபாலோ பண்ணிட்டுருக்கானுங்க. அப்போது ரசூல்லாக்கு எதிராக இவனுங்க எடு எவிடன்ஸ் எடுத்து கொடுக்குறானுங்க. யாருக்கு? குறைஷிகளுக்கு. அதுதான் அல்லாஹ் இங்கே கண்டிக்கிறான். ஏன்டா தீனை துண்டாக்கிட்டு கறி மேட்டரில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, நம்மால் மாதிரியே இருக்கான்னு பாருங்க அவனு.
ஒட்டகக்கறி ஆகுமா ஹலாலா ஹலாமான்னு ஃபத்வா கொடுத்துட்ருக்கிறீங்க. அவர் தலை போகிற மேட்ரு எடுத்து பாரசீகத்துக்கும் ரோமாபுரிக்கு எதிராக அவர் எவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு முழு இத்தாத்து வந்து கலகம் ஒழிக்கப்பட்டு முழு தீனும் அல்லாவுக்கே உரியதாகக்கூடிய அது மிகச்சிறந்த பணியை என்னுடைய தூதரும் சஹாபாக்களும் செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணி அவருக்கு தோள் கொடுத்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? உட்காந்து ஃபத்வா பாசி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் கேட்குறான்ல. இப்போ இன்றைக்கி இன்றைக்கி என்ன நடக்குது? இன்றைக்கி வந்து என்ன நடக்குது? இன்றைக்கி வந்து நான் தான் சொன்னேன்ல, எத்தனை பேர் அழுது புலம்பிட்டு போனாங்க உலமாக்கள் இந்த உலகத்தொட்டு. இந்த சில உலமாக்கள் நான் சொன்னேன்ல, சுன்னத் ஜமாத்துடைய டாப்பில் இருந்த உலமாக்கள் சும்மா இன்னும் அது ஒரு ஒரு ஆலிம் இல்லை, ரெண்டு மூணு ஆலிம்கள் அழுதுட்டு போயிருக்கிறாங்க. அடப்பாவிகளா அடப்பாவிகளா, ஏன்டா நாசம் பண்ணுறீங்க, நம்ம வேலையே இது கிடையாதுடா. அதான் சொல்கிறேன்ல, அது தீனில் இது பண்ணுறது என்னென்னா, எது இம்பார்ட்டண்ட்டோ அதை விட்டுற வேண்டியது, எது பெருசு இம்பார்ட்டண்ட் இல்லையோ அதை பெருசாக அப்படியே ஊதி பெருசாக வேண்டியது. தீனுடைய ஒரு பகுதியை எடுத்து மக்கள்கிட்ட போய், அதாவது ஒரே ஒரு அம்சத்தை எடுத்து அதுவே முழு தீனாக பிரச்சாரம் பண்ண வேண்டியது. இது மாதிரி அதான் சொல்கிறேன்ல, எல்லாம் துவாக்கள் சொல்லி தருவாங்க பாருங்க, வறுமை நீங்க, நோய் நீங்க, நீண்ட ஆயுள் பெற, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, என்ன இது இதே பொழப்பு இவங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் தீனு, அதான் தீனா. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துனியாவில் மிகச்சிறந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். அப்போ இதில் அல்லாஹ் பாருங்க, இப்போ இந்த கன்க்ளூஷன் வரும்போது அல்லாஹ் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டான். இப்போ இவ்வளோ பேசிகிட்டு இருந்த விஷயம் என்ன பேசி இத்தனை இந்த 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 நூற்றி ஐம்பது வசனங்களும் எதை எதை மீன் பண்ணுது? இது தூ தீனு எதுங்கிறது தான் மீன் பண்ணிட்டு இருக்கு. ஒரே சப்ஜெக்டுக்குள்ளே க கடைசியாக கொண்டாந்து அல்லாஹ் இது பண்ணுறான். எவர் இறைவனின் திருமுன் நன்மையை கொண்டு வருவாரோ அவருக்கு அதை போல் பத்து மடங்கு நற்கூலி உண்டு. எவர் தீமை கொண்டு வருவாரோ அவருக்கு அவர் செய்த தீமை அளவுக்கு தான் தண்டனை தர கொடுக்கப்படும். மேலும் யாருக்கும் அநீதி இழைக்கப்பட மாட்டார். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஏன் நன்மை செய்வதற்கு பத்து ஏன் அப்படின்னா டிமோட்டிவேட் ஆகி அவ்வளோ சோர்ந்து போய் உக்காந்துருக்கான். நன்மை செய்கிறவன் ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. குரேஷிகள் ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறானுங்க, ஏற்கனவே வேதம் வச்சிருக்கிறவனும் தர மாட்டேங்கிறானுங்க, எவன் எவன்லாம் சொந்தக்காரன் நினச்சானோ அவனும் தர மாட்டேங்கிறானுங்க, நல்லவன்னு நினைக்கிறவனும் தர மாட்டேங்கிறானுங்க. நன்மை செய்கிறதுக்கான உத்வேகமே இல்லாமல் போயிருச்சு. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான்? டே நான் இருக்கிறேன்டா வாடா, நீ ஒன்று செய் நான் பத்து தரேன். இது எப்படி இருக்கு? இப்போ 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 வேலிடாக இருக்குது பாருங்க. அப்போ அந்த ஒன்றுக்கு பத்து ஏன் அப்படின்னா சோர்சஸ் இல்லை அந் அந்த அளவு. அல்லாமா இக்பால் ஒரு கவிதை சொல்லுவார், ஆர்சூ தோ பெஹலே பைதா ஹோத்தி நஹி கபி. அதாவது எந்த லட்சணமும் அறிகுறியெல்லாம் பார்த்தா ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்கிற மாதிரி தெரியறதில்ல. அப்படி அப்படி ஆர்சு பைதா ஹோத்தி ஹே தோ ரஹ ஜாதி ஹே காம். என்ன சொல்கிறாரு? அப்படி மீறி எங்கேயாவது தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா அது போட்டுன்னு அலைஞ்சிரு.
திடீர்னு பார்த்தா ஆ சரி பரவாயில்லப்பா ஒரு எழுச்சி தெரியுதே அப்படின்னு பார்த்தா அந்த அந்த எழுச்சி அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுது. அது சொல்கிறாரு, அப்புறம் எங்கேருந்து தான் வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு எனர்ஜி வரும் அதுக்கு. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், நான் எனர்ஜி தரேன்டா, என்ன ஆஃபர் உனக்கு? ஒன்றுக்கு பத்து, மா உனக்கு பத்து பேர் சேர்ந்து செஞ்சது உனக்கு ஒருத்தனுக்கு தரேன், நீ வாங்கிக்கோ. அந்த அதுலேயே என்ன, இந்த மடங்குங்கிறது உலக மடங்கு கிடையாது. ஒன் இன்ஸ் டு டென்னு அப்படின்னா அல்லாவுடைய டென்னு வேறு, நம்முடைய டென்னு வேறு. அல்லாஹ் அதான் சொல்கிறான், தீமை செய்தவர்களுக்கு அதே அளவுக்கு தான், அவனுக்கு நான் ஒன் இன்ஸ் டு டென்லாம் தரமாட்டேன் போ. அது அதாவது தீமை செய்கிறவனுக்கு இப்படி. அப்போது இதில் தான் சில ஹதீஸில் பார்க்க முடியும், அந்த சின்ன சின்ன அமல்களை வச்சுட்டு அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை கொடுப்பான் பாரு. இந்த கடனை தள்ளுபடி பண்ணார், ஒரு நாய்க்கு தண்ணி கொடு, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஆக சிறந்தவராக இருப்பார். மற்ற விஷயம்லாம் அப்படி செஞ்சிருப்பார். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வருவார் மறுமையில், அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது, ஏதோ ஒரு சின்ன ஒரு நன்மை வச்சுருப்பார். அது அந்த த தராசில் பார்த்தா இந்த பக்கம் தீமை அவ்வளோ இருக்கும், அவர் நம்பிக்கையிலேருந்து உக்காந்துருப்பார். அல்லாஹ் சொல்லுவான் வையாது அப்படிமா, இதை என்னெல்லாம் வைக்கிறது, ஏ வைப்பா அப்படிமா, வச்சோன்னு கணத்துரும். அதெல்லாம் எதுக்கு? அதான் மடங்கு. அது என்ன மடங்குங்கிறதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி தான் அல்லாஹ் சொல்கிறான், சிலர் வந்து நன்மைகளை கொண்டு வருவோம், அவர்களுக்கு எடைகளை ஏற்படுத்த மாட்டோம். தொழுகை சுபஹானல்லாஹ் அவ்வளோ இருக்கும், நோன்பு அவ்வளோ இருக்கும், ஹஜ்ஜு அவ்வளோ இருக்கும், ஜக்காத் அவ்வளோ இருக்கும், நன்மை ஏற்படுத்த மாட்டேன். ஏன்? அல்லாஹ்வுடைய தீனை வந்து நீ துண்டு துண்டாக்குன, தீனில் ஒத்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு நீ அதுவே போதும்னு நீ நினச்ச, இந்த வேலைக்கு உனக்கு கிடையாது. அதான் அதான்.